ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிதாக பிறந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஜூலை மாதத்தில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய கிரக மாற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப பெரிய கிரகங்கள் தான் மாற்றங்கள் வந்து பெற இருக்காங்க. ஸோ அந்த ரெண்டு முக்கியமான கிரகங்கள் எந்த இடத்துக்கு வந்து மாறுறாங்க, என்ன மாதிரியான பலன்களை கன்னிராசினியர்களுக்கு கொடுக்க இருக்காங்க அப்படின்றத பற்றி தான் இப்போ நம்ம தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக நவ கிரகங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிரகங்களுக்குமே தனித்துவமான தன்மைகளானது இருக்குது. அதனுடைய தன்மைகளுக்கு ஏற்ப தான் அவங்க பலன்களும் வந்து கொடுப்பாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா ஜூலை மாதத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகங்களாக பார்க்கப்படக்கூடிய குரு பகவானுடைய உதயமும் சனி பகவானுடைய வக்ரமும் வந்து ஏற்பட இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே வந்து மிக சிறப்பான ஒரு கிரகங்கள் தான். இந்த கிரகங்களுடைய மாற்றங்கள் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு அசுப பலன்களையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. அதில் கன்னிராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போகுது, என்ன மாதிரியான விஷயங்கள் அடுத்தடுத்து நிகழ இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜூலை மாதத்தினுடைய தொடக்கமே பார்த்தீங்கன்னா, அதாவது 9ஆம் தேதி அன்னைக்கு இரவு 10:50 குரு மிதுன ராசியில் உதயமாகிறாருங்க. இதுதான் ஜோதிட சாஸ்திரங்கள் வந்து உங்களுக்கு வந்து விளக்கியிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த குருவினுடைய உதயம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு சில ராசிக்காரர்களுக்கு புதுசாக தொழில் அமையறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும், நிறைய லாபங்களை கொண்டு வந்து கொடுக்கும். குருவினுடைய ஆசீர்வாதத்தால் பணவரவை வந்து அதிகரித்து கொடுக்கும், முதலீடுகளில் நல்ல லாபத்தை வந்து கொடுக்கும். இப்படி நிறைய விஷயங்கள் வந்து நல்லபடியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அதே போல் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சனியினுடைய வக்ரம். சனி பகவான் ஜூலை 2ஆம் தேதியிலிருந்து மீனராசியில் வக்ர நிலையில் வந்து பயணத்தை வந்து ஆரம்பிக்கிறார். இந்த சனி வக்ரத்தால் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு நிதி நிலையில் ஏற்றங்க இறக்கங்கள் அப்படின்றது ஏற்படும். குருவினுடைய உதயம் நல்லா இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக எல்லாருக்குமே நல்ல பலன்கள் வந்து கொடுக்கும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த சனி வக்ர காலத்தில் புதுசாக ஒரு சில செயல்களை தொடங்குறதுல கவனமாக இருக்கணுங்க. அதே போல் குருவினுடைய அருள் உங்களுக்கு நல்லா இருக்குது, கடினமான உழைப்பை நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா சனி பகவானும் உங்களுக்கு நல்லதே செய்வார். ஸோ இந்த ஒரு நிலையில் இந்த கிரகங்களுடைய மாற்றங்கள் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே தாக்கத்தை கொடுத்தாலுமே கூட குறிப்பாக கன்னிராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
கன்னிராசி உத்திரம் 2, 3, 4ஆம் பாதங்கள், அஸ்தம் சித்திரை 1 மற்றும் 2ஆம் பாதங்களை உடைய கன்னிராசி நேயர்களுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ வரக்கூடிய நாட்களில் பாக்கியஸ்தானத்தில் சுக்கிர பகவானும், தொழில் ஸ்தானத்தில் சூரியனும் குருவும், லாபஸ்தானத்தில் புதனும், அயன சயன போகஸ்தானத்தில் செவ்வாயும் கேதுவும், ரண ருணு ரோகஸ்தானத்தில் சனி மற்றும் ராகு பகவானும் வலம் வந்துட்டு இருக்காங்க. மேலும் கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2ஆம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு சனி பகவான் வக்ரத்தை வந்து ஆரம்பிக்கிறாருங்க. அடுத்து 3ஆம் தேதி அன்னைக்கு லாபஸ்தானத்தில் புதன் பகவானும் வக்ரத்தை ஆரம்பிக்கிறாரு. 17ஆம் தேதி அன்று தொழில் ஸ்தானத்திலிருந்து சூரியன் லாபஸ்தானத்துக்கு வந்து மாறுறாரு. அதே போல் அன்னைக்கே பார்த்தீங்கன்னா புதன் பகவான் லாபஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு வந்து மாறுறாரு. 26ஆம் தேதி அன்னைக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. 29ஆம் தேதி அன்னைக்கு அயனசைன போகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு வந்து மாறுறாரு. ஸோ இதனுடைய அடிப்படையில் மற்றும் குருவினுடைய உதயம், சனியினுடைய வக்ர நிலையின் காரணமாக என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுது. அதாவது இந்த ரெண்டு கிரகங்களுடைய மாற்றங்களுமே பார்த்தீங்கன்னா சுமார் 500 ஆண்டுகளுக்கு பிறகு வந்து நிகழ இருக்குது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி ஒரு சில ஆண்டுகளுக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது கண்டிப்பாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி தாங்க கொடுக்கும். அதில் கன்னிராசி நேயர்களுக்கு ராசிநாதனுடைய சஞ்சாரம் நல்ல இடத்துல இருக்கிறதுனால லாபம் மற்றும் தொழிற்ஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருக்கிற காரணத்தினால என்னென்ன பிரச்சனைகளை இவ்வளோ நாளாக நீங்கள் சந்தித்துட்டு வந்தீங்களோ அது எல்லாமே இப்போ முறியடிக்கப்படும். அதாவது அது எல்லாமே வந்து தோற்கடிக்கக்கூடிய அளவுக்கு வல்லமை உங்கள்கிட்ட வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ காரியத்தில் தடைகளை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட அந்த காரிய தடைகளும் நீங்கி உங்களுக்கு அனுகூலங்களானது பிறக்க ஆரம்பிக்கும். மதிப்பு மரியாதை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்கும், ரொம்ப இருக்கும் அப்படிலாம் சொல்ல முடியாது. ஆனாலுமே கூட வீண் வாதங்களை எல்லாம் தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். உங்களுடைய குடும்பத்தினுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதெல்லாம் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். புதுசாக வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு அதற்குரிய அம்சம் இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஒருவேளை கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகளானது பெரிதாகுமா அப்படின்ற கவலையெல்லாம் படாதீங்க. ஏன்னா இந்த காலகட்டங்களில் இருவருக்கிடையே இருக்கக்கூடிய அன்பானது உங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். இருந்தாலுமே ஒரு சில நேரங்களில் பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரத்தான் செய்யும். அதை நீங்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து போகணும். அப்படி போனீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் இருக்காது. தொழில் சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா தொழில் காரணமாக ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தை விட்டு கொஞ்சம் பிரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது தூரத்தில் இருக்கக்கூடிய உறவினர்களால் ஏதாவது ஒரு நன்மைகளும் உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொந்தமாக நான் தொழில் செய்துட்ருக்கேன், நல்லா இருக்குமா அப்படின்னா அவங்களாம் கொஞ்சம் சிரமத்தை வந்து பார்க்க வேண்டியதாங்க இருக்கும். அதாவது சிரமம் அப்படின்னா கொஞ்சம் கூடுதலாக வேலை செய்கிற மாதிரி இருக்கும். கூடுதலாக உழைச்சிங்க அப்படின்னா தானே அதற்குரிய லாபத்தை வந்து பார்க்க முடியும். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏன்னா நீங்கள் உழைக்கக்கூடிய உழைப்புக்கு ஏற்ற அளவுக்கு உங்களுக்கு லாபங்களும் இருக்குது அப்படிங்கிறதுனால இது பெருசாகவே உங்களுக்கு தெரியாது.
உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்களுக்கெல்லாம் வேலைப்பளு கண்டிப்பாக அதிகரிக்க தாங்க செய்யும். ஆனால் வேலைப்பளு அதிகரிக்க அதிகரிக்க உங்களுக்கு வருமானமும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். வருமானத்துக்கெல்லாம் எந்த ஒரு குறைவுமே இருக்காது, கவலைப்படாதீங்க. உங்கள் கூட வேலை செய்யக்கூடியவங்கக்கிட்டையும் கொஞ்சம் நீங்கள் அனுசரணையாக நடந்துக்கோங்க. அதே கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் உங்களுடைய முயற்சி சிறப்பாக இருக்குது அப்படின்னா உங்களுடைய முயற்சியினுடைய பேரில் நிறைய ஒப்பந்தங்கள் வந்து கிடைக்கும். ஸோ உங்களுடைய திறமைகளை அதிக அளவு நீங்கள் வெளிக்காட்டுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பொருளாதார ரீதியாக சிறப்பாக இருக்கும். அதெல்லாம் கவலையப்படாதீங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் பண விஷயம் திருப்திகரமாக இருக்க போகுது. ஆனாலுமே எதிர்பார்த்த பதவி உங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு வந்து கொஞ்சம் டிலே ஆகும். மேலும் பார்த்தீங்கன்னா அந்த பதவி கிடைக்கிறதுக்கு நிறைய வாக்குவாதங்கள் கூட வந்து ஏற்படும். ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் தாண்டி தான் வந்து இந்த காலகட்டங்களில் முன்னேற்றம் அடையணும். ஏன்னா இந்த ரெண்டு கிரகங்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான மாற்றத்தை தான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்குது. இருந்தாலுமே கூட ஒரு சில நேரங்களில் விவாதங்கள், பிரச்சனைகள், பிளவுகள் அப்படின்றது எல்லாமே வந்து இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே கடந்து வரத்துக்கு வந்து பழகிக்கோங்க. கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும், அதுவும் குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப ஒற்றுமைக்காக நீங்கள் கண்டிப்பாக விட்டு கொடுத்தே போகி ஆகணும். யாருக்கிட்டையும் நீங்கள் போட்டி போட முடியாது. ஸோ குடும்பம் கண்டிப்பாக சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே ஆகணுங்க. ஏன்னா நம்மளுடைய குடும்பம் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய பிடிவாதத்தையும் கோபத்தையும் நிச்சயமாக நம்ம கைவிட்டாகணும். அதை இந்த டைமில் பெண்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போல் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களும் அப்படி தான் படிப்பில் தீவிரமான அக்கறை எடுக்கணும். ஸோ உங்களுடைய முயற்சி கடினமாக இருக்கும். அப்போ தான் உங்களுக்கான பலன்களும் உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த விஷயத்தையெல்லாம் மறக்காமல் கன்னிராசி நேயர்கள்லாம் இந்த டைமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒவ்வொருவருமே உங்களுடைய வேலைகளில் கண்ணும் கருத்துமாக இருந்தீங்க அப்படின்னாலே போதுங்க. ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு பெருசாக ஒன்றும் கிடையாது. இருந்தாலுமே கூட ஒவ்வொரு டைமும் நம்ம கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது தான். ஸோ வாழ்க்கையில் அடுத்த கட்டங்களை நோக்கி நகரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொருவருமே இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். நமக்கு என்ன அனுசரணையாக நடக்க இருக்குது, என்ன சாதகமாக இருக்குது, என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்குது அப்படின்றத எல்லாத்தையுமே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணீங்க அப்படின்னாவே போதும். அந்த மாதத்தை கண்டிப்பாக எளிமையாகவே வந்து கடந்து வர முடியும். கிரக மாற்றங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் உங்களுக்கு விலகிறதுக்கு எளிமையாக என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமையில் அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்தில் எங்கேயாவது ஐயப்பன் ஆலயம் இருக்கா அப்படின்னு பாருங்கள். அந்த ஐயப்பன் ஆலயங்களுக்கு சென்று நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா தொடர்ந்து வணங்கிட்டு வர்றது உங்களுக்கு நல்ல பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ கட்டாயமாக கன்னிராசி நேயர்கள் இந்த எளிமையான ஒரு பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஐயப்பன் சுவாமியை யாருக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்குமோ மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் சுவாமியே சரணம் ஐயப்பா அப்படின்ற மந்திரத்தையும் தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது ஐயப்பனை மனசார நீங்கள் பிரார்த்தனை செய்துட்டு உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாமே நிறைவேறணும், எந்த விதமான பாதிப்பும் உங்களுக்கு ஏற்படக்கூடாது, உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி அப்படின்னு நீங்கள் பிரார்த்தனை செய்துட்டு இந்த கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக ஐயப்பனுடைய அருளோட உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் அனைத்தும் எளிமையாகவே வந்திருக்கும். ஸோ இந்த ரெண்டு அரிய வகை கிரகங்களுடைய மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையிலையும் பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. அதெல்லாம் என்னென்ன அப்படின்றதெல்லாம் தெளிவாகவே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் கிடையாதுங்க, இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கும். ஸோ இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணி பாருங்கள். கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களையும் தொடர்ந்து செய்து நல்ல பயனெல்லாம் பெற்றுக்கோங்க. கிரகநிலைகளுடைய மாற்றங்களானது நம்மளுடைய வாழ்க்கையிலையும் கண்டிப்பாக மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு யாரெல்லாம் முழுமையாக நம்புறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஆன்மீகம் ரீதியாக நம்ம பார்க்கக்கூடிய தகவல்களாக இருக்கட்டும் அல்லது கேட்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், அதை நம்பிக்கை வைத்து மட்டுமே வந்து செய்யப்படணும். அந்த வரிசையில் ஜோதிடத்தின் மூலமாக மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றத யாரெல்லாம் நம்புறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே யாருக்கெல்லாம் ஜோதிடம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறீங்களோ மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.